அனைவருக்கும் வணக்கம். ஐயா கலைவாணர் அவர்களுடைய சிறப்பு செய்திகளை கடந்த மாதம் மறைமலை நகரிலே ஒரு சமத்துவ ஐயா அவர்கள் ஒரு முத்துக்குத்தனுடைய நூற்றாண்டு விழா என்கிற ஒரு நிகழ்வு நடத்தி அதில் மிகப்பெரிய ஒரு ஒரு மணி நேரம் மிக சிறப்பாக பேசினாரு. ஐயாவுடைய பொம்மலாட்ட நிகழ்ச்சிகள் மட்டுமே கேட்டு பார்த்து பழகிய எங்களுக்கு அந்த பேச்சு மிக அற்புதமாக இருந்தது. அது தொடர்ச்சியாகவே தோழர் மணிவண்ணனத்திலே இந்த செய்தியை நாங்கள் பகிர்ந்தோம். அது தொடர்ந்து மணிவண்ணனும் இந்த நிகழ்ச்சிக்கு ஐயாவை அழைக்க வேண்டும் என்று விரும்பி இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார். உண்மையிலேயே அன்றைக்கு கேட்ட நிகழ்ச்சிகளுக்கு மறுபக்கம் இன்னொரு மறுபக்கத்தை அன்றைக்கு முழுக்க முழுக்க தந்தையருடைய செய்திகளை மட்டுமே அன்றைக்கு பட்டியலிட்டு காட்டினார். திராவிட இயக்கம் மிக ஒரு நூற்றாண்டு இயக்கம் என்பதோடு இந்த நூற்றாண்டு காணுகிற நூறாண்டு வயது காணுகிற இந்த மனிதர்கள், அதற்காக உழைத்த தலைவர்கள் எப்படியெல்லாம் இருந்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை நாம் கேட்கிற போது மிக அரிதாக இருக்கிறது. நாமெல்லாம் இப்ப செய்தெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு தோணுது. ஆகவே இந்த அந்த நிகழ்ச்சியோட தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை நான் பார்க்கிறேன். என்னுடைய மகள் திருமணத்துக்கு ஐயாவுடைய பொம்மலாட்ட நிகழ்ச்சியை நாங்கள் அமைத்தோம். அவர் இடத்துல ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டார், என்ன நிகழ்ச்சி பண்ணணும் ஐயா, அது உங்க விருப்பம் எனக்கு சொல்லிட்டார். சொன்ன உடனே ஒரு சுயமரியாதை திருமணம் என்கிற ஒரு செய்தியை மையப்படுத்தி சிறப்பாக செய்து கொடுத்தார்கள். ஆகவே இது எதற்கு சொல்கிறேன் என்றால், நிறைய செய்திகள் திராவிட இயக்கத்தினுடைய வரலாற்று செய்திகளை நாம் படிப்பதை காட்டிலும் இப்படி கேட்கிற போது மிக அரிதாகவும் மிக அற்புதமாகவும் பல செய்திகள் குட்டி குட்டி கிடக்கின்றன. தேடி தேடி படித்தாலும் இப்படி போன்ற செய்திகள் கிடைக்குமா என்று தெரியவில்லை. இந்தியா நானேன் பிறந்தேன் என்கிற ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா திராவிட திமுகவில் இருக்கிற போது அந்த தொடரை குமுதத்தில் எழுதினார். அதுக்கு பிறகு எழுபத்தி ரெண்டிலே அவர் திமுக விட்டு அண்ணா திமுக தொடங்குறாரு. அதோடு அந்த தொடர் நின்று போய்விட்டது. அந்த முற் முற்பகல் செய்திகளை குமுதத்தில் எழுதுகிற போது ஐயா கலைவாணனுடைய தந்தை முத்துக்குத்தனை பற்றி மிக சிறப்பாக செய்திருப்பார். இப்ப சொன்னார், ஒரு பக்தி பாடலை பற்றி சொன்னார் இல்லையா, அதை பற்றி அவர் அந்த நாணயம் பிறந்தேன்னு சொன்னார். ஒரு காம்ப்ரமைஸ் இல்லாத எதையும் அந்த வருமானத்துக்காக விட்டு விடணும்னு சொன்ன நான் சொல்றேன், ஆனால் கேட்கல, அவங்கெல்லாம் எங்களுக்கு வழிகாட்டி என்று எம்ஜிஆர் தன்னுடைய அந்த நாணியன் பிறந்தேன் நூலில வந்து பதிவு செய்திருக்கிறார். ஆயிரம் கைகள் மறைத்திருந்தாலும் மாதவன் மறைவதில்லை. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அற்புதமான சூரியனை பற்றி சொல்லுகிற அந்த பாடல் ஐயா முத்துக்கூத்தனுடைய கலைவாணனுடைய தந்தை முத்துக்கூத்தன் எழுதியது. அதே போல இந்தியாவுடைய அடிமை பெண் படத்தினுடைய இணை இயக்குனர் டைரக்டர், ஏன்னா இயக்குனர் என்கிற மிக பல பொறுப்புகளை எல்லாம் வகித்த ஒரு மிக பெரும் ஆளு. ஆனா இன்னைக்கு வந்து மிக எளிமையாக நம்மிடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை நாம் பெற்றிருப்பது, நாம் அவர்களை அழைத்து இங்கே பேச வைப்பது நமக்கெல்லாம் பெருமை. அவர்கள் இன்னும் செய்திகள் கொட்டி கிடக்கிறது. இன்னும் சில மாதங்கள் இடைவெளி விட்டு கூட அவரை அழைத்து பேசலாம். புதிய புதிய செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அவ்வளவு அற்புதமான செய்திகளை இங்கே இருக்கிற எங்களுக்கே வியப்பாக இருக்கிறது. நாங்கள் ஏறக்குறைய நான் பதினாறு பதினேழு வயதிலே இந்த இயக்கத்தில் வந்து எனக்கு அறுபது வயது, ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகள் நாங்கள் திராவிட இயக்கத்தோடு பயணிக்கிறோம் என்றாலும் அத்தனையும் புது செய்திகளாக இருக்கிறது. கடந்த வாரம் கூட சுபவீ ஒரு நிகழ்ச்சி சொன்னார், நிறைய செய்திகள் சொன்னாரு, அது யூடியூப்ல வந்தது. எல்லாமே புது புது செய்திகள் கொட்டி கிடக்கின்றன. ஆகவே இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை தொடர்ந்து செய்கிற தாம்பரம் பெரியார் வாசகர் வட்டத்துக்கும் இங்கே வருகை தந்து சிறப்பு சேர்க்கிற அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சி வாயிலாக என்னுடைய நன்றியும் எனக்கு வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய கலைவாணன் ஐயா அறிவித்த அந்த நூற்றாண்டு விழாவுக்கு நன்கொடையாக அரங்க நாராயணன் ரூபாய் ஆயிரம் தந்திருக்கிறார். அடுத்தது இங்க விடுதலை இந்த பேப்பர் வருது, விளம்பரத்துக்கு அவங்க அவங்க ஒன்று எடுத்து போகலாம். நூறு ரூபாய்க்கு விடுதலை இங்க கொடுக்குறோம். நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அண்ணன் வாங்குறாரு முத்தண்ணா, நூறு ரூபாய்க்கு விடுதலை கிடைக்குது, அதை பயன்படுத்திக்கலாம். அதே போல பெரியார் மன்றம் குரோம்பேட்டையில ஒரு அஞ்சு சேர் தேவைப்படுது, நான் ஒண்ணு வாங்கி கொடுத்துட்டேன். மற்ற நண்பர்கள் யாராவது விருப்பம் இருந்தால் ஒரு இன்னொரு நாலு சேர் நண்பர் நண்பர்களாக அளிக்கலாம். நன்றி, வணக்கம். சரி.